ரொம்ப நாள் சென்று இன்னைக்கு தான் நாட்டு மீனில் விரால் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாட்டு மீன்லேயே இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்டானது விரால் மீன் தான். நம்ம வீட்டில் மாட்டு பொங்கலுக்கு மீன் வாங்கினது தான். அதுக்கப்புறம் மீன் வாங்கி குழம்பே வைக்கவே இல்லை. அதனால மீன்கார பாட்டி வேற கோச்சிக்கிட்டு அவங்களும் மீன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து இந்த செங்காரா, சுரும்பு இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இது வந்து விரால் மீனும் ஒரு கிலோ அளவு கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து வறுத்துட்டு அந்த மீனை வந்து குழம்பு வச்சுட்டேன். நாட்டு மீன்லாம் வறுக்கும் போது அது கூட இந்த புளி தக்காளி எல்லாம் ஊற்றி வறுப்போம்.
இந்த
அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு விரால் மீன் வறுக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கொத்தமல்லி, அது கூட ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு புளி ஊற வச்சிருந்தேன்.
சின்ன சைஸ்ல
அதையும் அப்படியே இது கூட சேர்த்துட்டு அடுத்து மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இல்லை எல்லா மீனையும் போட்டு குழம்பு வைக்கல, அதுலேயுமே கொஞ்சமாக வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு அரைச்ச மசாலாவை ரெண்டு மீனையும் தனித்தனியாக பிரித்து பெசரி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
கடல் மீன் கார்ன்ஃப்ளவர்
மாவு வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் இன்னைக்கு சேர்த்துக்கல. மீனுக்கு குழம்பு கொதிக்க வச்சுட்டு அது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து வெறா மீனோட மண்டையை போட்டு கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற கடல் மீனெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக இந்த மீனை போட்டு இறக்கி வச்சுட்டேன். நீங்களே ஏற்கனவே நான் மீன் குழம்பு வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. நான் வந்து இந்த மீன் வறுவலுக்குலாம் இந்த தோசைக்கல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணதே கிடையாது. இரும்பு சட்டியில போட்டு பொரிச்சு எடுத்துடுறது தான் நம்ம வேலை. கடலெண்ணெயை ஊற்றி இன்னைக்கு மீனை பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வெறா மீன் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.